வரலாற்று சிறப்புமிக்க திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களில் பிரபலங்கள் பல தங்கள் பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் கல்வியால் உயர்ந்தும் கலைத்துறையில் சிறந்தும் சாதனை படைத்துள்ளார்கள். அவர்களில் சிலரை பற்றி இங்கு பார்ப்போம். பி யு சின்னப்பா தமிழ் திரைப்பட உலகில் சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்தவர் பி யு சின்னப்பா. இவர் புதுக்கோட்டையைச் சேர்ந்தவராவார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் தேதி உலகநாத பிள்ளைக்கும் மீனாட்சி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். இவர் சிறு வயதில் நாடகங்களில் நடித்து பெயர் பெற்றார். அதன் பின் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். முதன் முதலில் ஜூபிட்டரின் சந்திரகாந்தா மூலம் திரைப்படத்துறையின் சின்னப்பா அறிமுகமானார். சுண்டூர் இளவரசனாக அவர் நடித்தார். அத்திரைப்படத்தில் அவர் சின்னச்சாமி என்ற பெயரிலேயே நடித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் பஞ்சாப் கேசரி, அனாதை பெண், யாயாதி போன்ற படங்களில் நடித்தார். Modern theatres T R Sundaram ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனது உத்தமபுத்திரன் படத்தில் சின்னப்பாவை இரட்டை வேடத்தில் நடிக்க வைத்தார். தமிழில் முதன் முதலில் இரட்டை வேடத்தில் நடித்த பெருமைக்குரியவர் இவரே. மங்கையர்க்கரசியில் மூன்று வேடங்களில் நடித்தார். ஆரியமாலா என்ற படத்தில் பத்து வேடங்களில் நடித்தவர் என்ற பெருமையும் பெற்றவர். சுமார் இருபத்தி ஐந்து படங்களில் அவர் நடித்திருந்தார். பி யு சின்னப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்று தனது முப்பத்தி ஐந்தாவது வயதில் புதுக்கோட்டையில் காலமானார். இறப்பதற்கு முன் இவர் நடித்து வெளிவந்த படம் வனசுந்தரி. கடைசியாக இவர் நடித்துக் கொண்டிருந்த படம் சுதர்சன். இந்த படம் அவர் இறந்த பின்னர் வெளிவந்தது. பி யு சின்னப்பா பெயரில் புதுக்கோட்டையில் ஓர் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. சர் சி வி ராமன் அறிவியர் அறிஞர் சர் சி வி ராமன் திருச்சியைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சர் சந்திரசேகர வெங்கட ராமனான பெரும் புகழ் நாட்டிய இந்திய அறிவியல் அறிஞர் ஆவார். இவரது பெயரை சுருக்கி சர் சி வி ராமன் என அழைக்கப்பட்டார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இயற்பியல் துறைக்கான நோபல் பரிசு பெற்றவர். ஒளி ஒரு பொருளின் ஊடே செல்லும் போது சிதறும் ஒளி அலைகளில் ஏற்படும் அலைநீள மாற்றத்தை இவர் கண்டுபிடித்தார். இப்படி சிதறும் ஒளியின் அலைநீள மாற்றத்திற்கு ராமன் விளைவு என்று பெயர். இக்கண்டுபிடிப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இவருக்கு நோபல் பரிசு அளிக்கப்பட்டது. கண்டுபிடிப்பு இன்று பொருட்களின் பலவிதமான பண்புகளையும் கண்டறிய மிகவும் பயனுள்ளதாகவும் உலகில் புகழ் பெற்றதும் ஆகும். திருச்சியில் கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி பிறந்தார். இந்தியாவிலேயே முழுமையாக படித்த ஓர் அறிஞருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நோபல் பரிசு கிடைத்தது.
முதல் முறையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அவர் இறந்தார். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்ற பழைய பஞ்சாங்கம் கோலோச்சிய அந்த காலகட்டத்தில் எதிர்நீச்சல் போட்டு படித்து நாட்டில் முதல் பெண் மருத்துவர் என்ற பெருமையை பெற்றவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இவர் புதுக்கோட்டையைச் சேர்ந்தவர் என்பதில் கூடுதல் பெருமை. புதுக்கோட்டையில் திருக்கோவர்ணம் என்ற இடத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி நாராயணசுவாமி சந்திராம்மாள் தம்பதியருக்கு மூத்த மகளாக பிறந்தார். நான்கு வயதில் திண்ணை பள்ளியில் தொடங்கி தனது பள்ளி படிப்பை முடித்து கல்லூரியில் பயில விரும்பிய முத்துலட்சுமிக்கு அவரது தந்தை ஊக்கமளித்தார். ஆனால் வெளியூர் கல்லூரியில் பெண்களுக்கு விடுதி வசதி இல்லை, உள்ளூர் கல்லூரியிலோ பெண்களை சேர்ப்பதில்லை என்ற கட்டுப்பாடு இருந்தது. இந்த நிலையில் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் சேர நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு அன்று விண்ணப்பித்தார். அப்போது சமஸ்தான ஆட்சியில் இருந்த அதிகாரிகள், பழமைவாதிகள் அவரை கல்லூரியில் சேர்க்க எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் பெண் கல்வியில் பெரும் ஆர்வமும் முற்போக்கு சிந்தனையும் கொண்ட அப்போதைய மன்னர் மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் எதிர்ப்புகளை தூக்கி எறிந்துவிட்டு முத்துலட்சுமிக்கு கல்லூரியில் பயில அனுமதி அளித்தார். அதில் வெற்றி பெற்ற பிறகு சிறிது காலம் உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் கல்வி தடைப்பட்டது. மேலும் அவரது தாய் சந்திராம்மாள் நோயால் சிரமப்பட்டு இறந்து போனார். நோயும் அதன் கொடுமைகளையும் நேரில் அனுபவித்ததால் மருத்துவராக வேண்டும் என்ற வைராக்கியம் முத்துலட்சுமி ரெட்டிக்கு வந்தது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சென்னை மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்த நாட்டின் முதல் பெண்ணாக முத்துலட்சுமி படிப்பில் சிறந்து விளங்கி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு சான்றிதழ்களும் தங்க பதக்கங்களும் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் நாட்டில் முதல் பெண் மருத்துவர் என்ற பெருமையை பெற்றார். மருத்துவ பணி மட்டுமல்லாமல் சமூக பணியிலும் அதிகம் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்க போராடியவர். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவராக பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டசபை துணைத் தலைவராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த பதவியில் இருந்த ஐந்து ஆண்டுகளில் புரட்சி சட்டங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றினார். அவற்றில் தேவதாசி முறை ஒழிப்பு, இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், பாலிய விவாகங்களை தடை செய்யும் சட்டம் போன்றவை குறிப்பிடத்தக்கவையாகும். தியாகராஜ பாகவதர் தமிழ் திரை உலகில் முதல் சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்பட்டவர் தியாகராஜ பாகவதர். அந்த காலகட்டங்களில் எந்த நடிகரும் தொடாத உச்சம் தொட்டவர். வசூல் சக்கரவர்த்தியாக திகழ்ந்தவர். என் கே டி என சுருக்கமாக அழைக்கப்பட்ட இவர் மயிலாடுதுறையில் கிருஷ்ணமூர்த்தி மாணிக்கம்மாள் தம்பதியின் மகனாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் ஒன்னாம் தேதி பிறந்தார். சிறு வயதிலேயே இவரது குடும்பத்தினர் திருச்சி சங்கிலியாண்டிபுரத்தில் உள்ள கள்ளுக்கார தெருவில் குடிபெயர்ந்து விட்டனர். படிப்பில் ஆர்வம் காட்டாத தியாகராஜ பாகவதர் நாடகம் நடைபெறும் இடங்களை தேடிச் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொன்மலையில் நடந்த பவளக்கொடி நாடகத்தில் அர்ஜுனன் வேடத்தில் நடிக்க இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. பின்னர் அவரது நடிப்பு மற்றும் குரலால் நாடகங்களில் நிறைய வாய்ப்பு கிடைத்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டில் பவளக்கொடி என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகினார். இவர் சுமார் பதினைந்து தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ளார். அதில் ஆறு படங்கள் அன்றைய நாடகங்களில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வெளியான ஹரிதாஸ் திரைப்படம் மூன்று ஆண்டுகள் சென்னையில் உள்ள பிராட்வே திரையரங்கில் ஓடியது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மூன்று ஆண்டு தீபாவளியை கண்ட ஒரே இந்திய திரைப்படம் என்ற சாதனையும் அன்றைய காலத்தில் பெற்றது. ஏழிசை மன்னர் என அழைக்கப்பட்ட தியாகராஜ பாகவதரின் இசை வளம் செழித்த குரல் அனைத்து தரப்பு மக்களாலும் ரசிக்கப்பட்டது. அவருடைய கர்நாடக சங்கீத பாடல்கள் மற்றும் இன்றும் மக்கள் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் என்றால் அது மிகையாகாது. இவர் பல வெற்றி படங்களை வழங்கி தனக்கென தனி முத்திரை பதித்தவர். திரைப்படத் துறையிலும் பாரம்பரிய இசைத்துறையிலும் தியாகராஜ பாகவதரின் பன்முக பங்களிப்பையும் சாதனையும் அங்கீகரிக்கும் வகையில் அவரது நினைவை போற்றும் வகையிலும் திருச்சியில் மத்திய பஸ் நிலையம் அருகே மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. அதில் அவரது முழு உருவ வெண்கலச் சிலை வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. காதல் மன்னன் ஜெமினி கணேசன். தமிழ் திரைப்படத்துறையில் காதல் மன்னன் என பெயர் பெற்றவர் ஜெமினி கணேசன். இவர் நடித்த திரைப்படங்கள் பாடல்கள் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்துள்ளதால் அழியாத பாடல்கள் இன்னும் ஒலித்துக் கொண்டுள்ளன. புதுக்கோட்டையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நவம்பர் பதினாறாம் தேதி ராமசாமி ஐயர் கங்காம்மாள் இவர்களுக்கு பிறந்தவர் ஜெமினி கணேசன். இவரது இயற்பெயர் கணபதி சுப்பிரமணியன் சர்மா என்பதாகும். பின்னர் இது ராமசாமி கணேசன் என்றும் மாற்றப்பட்டது. ஜெமினி ஸ்டூடியோவில் பணியாற்றி புகழ்பெற்ற காரணத்தால் ஜெமினி கணேசன் என்ற பெயர் நிலைத்துவிட்டது. சென்னையில் வசித்து வந்த இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இறந்தார்.